Praise the Lord. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாங்கள் மன்னிக்க கற்றுக்கொள்ள போகிறோம். ஹல்லேலூயா. எங்களுக்கு விரோதமா அநேகர் என்ன காரியங்கள் வேணாலும் செஞ்சிருக்கலாம், எங்களுக்கு பிடிக்காத காரியங்கள் செஞ்சிருக்கலாம், எங்களுக்கு அநேக துன்பங்களை கொடுத்திருக்கலாம். ஆனாலும் இந்த நாளிலே நாங்கள் அவங்களை மன்னிக்க போறோம். ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த பூமியிலே மனுஷர்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லி வேதத்துல வசனம் சொல்லுதுங்க. ஹல்லேலூயா. அப்ப மனுஷர்களை மன்னிக்கத்தக்கதான அதிகாரத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப ஆகையினால இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை குறித்து ஒரு வெறுப்பு இருக்கலாங்க. அநேகர் எங்களுக்கு விரோதமா காரியங்கள் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி இவங்களை எப்படி நாங்க மன்னிக்க போறோம், இவங்களை எங்களால மன்னிக்க முடியலையே அப்படி என்று சொல்லி உங்களுக்குள்ள வருத்தமா இருக்கா? இந்த நாளுமாய் கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார் மன்னிக்கிறது எப்படி என்று சொல்லி. ஏன் நாங்க மன்னிக்கணும்னு பார்த்தோம்னு சொன்னா, எங்களுக்கு தேவன் மன்னிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் மன்னிக்க கற்றுக் கொடுத்தவருங்க. விரோதத்தையும் கோபத்தையும் வைத்துக்கிறதுக்கு இல்லைங்க, அவர் மன்னிக்க கற்றுக் கொடுத்தார். ஏன் என்று சொன்னா, சிலுவை மரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை தாங்க, தகப்பனே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி. அதனால இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா ஏதாவது காரியம் செஞ்சுட்டாங்க, அவங்க தெரியாம செஞ்சுட்டாங்கங்க, அவங்களுக்கு தெரியல நீங்க யாருன்னு சொல்லி, நீங்க யாருடைய பிள்ளைகள்னு தெரியலைங்க, அதனால தாங்க உங்களுக்கு விரோதமா செஞ்சுட்டாங்க. அவங்களுக்கும் பாவம்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தா, அவங்களுக்கும் ஒரு வேளை இந்த பாவத்தை நாங்க செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா அதை உங்களுக்கு விரோதமா செஞ்சிருக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவசிக்கிறீங்களா? இந்த நாள்ல நாங்க மன்னிக்க போகிறோம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆமென். அப்ப இந்த மன்னிப்பு, இப்படியான கோபங்கள் எங்களுடைய இருதயத்தில் இருக்கிறதை பற்றி நான் சற்று தியானித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் ஆண்டவர் கசப்பை குறித்து பேசினார். இதெல்லாம் ஒரு கசப்புங்க. எங்களோட வாழ்க்கையில அவங்க செஞ்ச விரோதம், அவங்க செஞ்ச பிழைகள், அவங்க செஞ்ச காரியங்கள் எங்களோட வாழ்க்கையில ஒரு கசப்பாக இருக்கிறது. அப்ப இந்த கசப்பை எப்படி எடுத்து போடலாம் அப்படி என்று சொல்லிதாங்க இன்றைக்கு நாங்க வேதத்துல பார்க்க போகிறோம். நாங்க பார்ப்போம் யாத்திராகமின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்துல இந்த எங்களுக்குள்ள இருக்கிற விரோதம், கோபம் அப்படிங்கிறத ஒரு கசப்பா எடுத்து காட்டி கர்த்தர் பேசுகிறார். இந்த கசப்பை எங்களிடத்திலிருந்து எப்படி எடுத்து போடுவதை குறித்து நாங்க வேதத்துல பார்ப்போமா இருந்தா இங்க பாருங்க, இருபத்தி மூணாவது அதிகாரம் சொல்லுது, அவர்கள் மாராவிலே வந்த பொழுது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது, அதனால் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயரிட்டார்கள். இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுது, மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியாயத்தையும் ஒரு நியமத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து. ஹல்லேலூயா. அப்ப இங்க பாருங்க, ஒரு வாதை வெட்டி அதுல போடுறாங்க.
இப்ப ஆண்டவருக்கு முடியும் இந்த உலகத்தை படைச்சு, இந்த உலகத்துல மனுஷனை படைச்சு எல்லா காரியங்களையும் செய்த தேவனுக்கு இந்த தண்ணீரை, இந்த தண்ணியை குடிக்காதீங்கன்னு வேற ஒரு நீரூற்றை கொடுத்திருக்க முடியுமா? முடியாதா? ஆனா ஆண்டவர் அப்படி செய்யல. இந்த இடத்துல ஒரு நியாயத்தையும் நியமத்தையும் கற்றுக் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னா இந்த தண்ணீர் குடிக்க முடியாமல் இருந்தது. நாங்கள் இஸ்ரேல் ஜனங்களை குறித்து நாங்கள் வேதத்தில் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அவர்கள் தலைவணங்கா ஜனங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அவங்க எதுக்குமே கீழ்ப்பட மாட்டாங்க. அவங்க எந்த காரியத்தை பொல்லாப்பாவே தான் பார்ப்பாங்க. எல்லா காரியத்திலையும் பிரச்சனையாவே தான் பார்ப்பாங்க. இப்ப அவங்க அநேக பிரச்சனைகளோடு கூட தான் அவங்க பயணிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இது இவர்களுக்குள்ள ஒரு கசப்பா இருந்தது. அப்ப இங்க தேவன் இவர்களுக்கு ஒரு நியாயத்தையும் ஒரு நியமத்தையும் கற்றுக் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறதாக இருந்தா, இந்த இடத்துல ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார் மனுஷனிடத்துல இருக்கிறதான கசப்பை மாற்ற முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஒரு நீ வேற நீரூற்றா, நல்ல தண்ணி உள்ள நீரூற்ற கொடுத்திருக்க முடியும். ஆனா ஆண்டவர் அப்படி செய்யல. இந்த தண்ணீரின் வழியா இவர்களுக்கு, ஏனென்று சொன்னா புதிய ஏற்பாட்டிலே நாங்கள் பார்க்கிற பொழுது ஆண்டவர் அநேக உவமைகளினாலதான் மனுஷ ஜனங்களோடு பேசினார். ஹல்லேலூயா. அதை போல ஆண்டவர் இந்த இடத்திலே இந்த மாராவின் கசப்பான தண்ணீரை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை மாற்ற பார்த்தாருங்க. ஹல்லேலூயா. அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதான கேள்விகள், அப்ப இவர்களுடைய இருதயத்தில இருக்கிறதான அந்த கசப்பை எடுத்து போட முடியும் என்பதனை குறித்து கர்த்தர் இங்கே பேசுகிறார். ஹல்லேலூயா. அதை தொடர்ந்து நான் பார்த்த பொழுதுதாங்க நாங்கள் மாற்கின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் பாருங்க. இந்த இடத்துல நான் தேடி பார்க்கிற பொழுது அநேக ஒரு வெளிப்பாடாய் ஆண்டவர் கொடுத்த வசனம் தான். அங்க யாத்திரையாகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல கர்த்தர் கசப்பை குறித்து பேசுகிறார். இங்கே நாங்க பார்த்தோம்னு சொன்னா மாற்கு பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலையும் அதே கசப்பை குறித்து பேசப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இரண்டு வசனங்களும் இரண்டு அதிகாரங்களும் ஒத்து போகுது. அப்ப ஆண்டவர் இங்க ஏதோ ஒரு விரிய விஷயத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வர்றாருங்க. ஹல்லேலூயா. அப்ப இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மரணத்துக்காய் ஒப்பு கொடுத்த பொழுது ஆண்டவருக்கு தண்ணீர் கொடுக்கிறாங்க. அந்த தண்ணீர் எப்படியானது அப்படி என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே பார்க்கிற பொழுது பாருங்க, வெள்ளைப்பேலம் கலந்த திராட்சை ரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள், அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹல்லேலூயா. இப்ப அங்க ஆண்டவருக்கு பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் பார்க்கிற பொழுது அநேக அடிகள் பட்டாரு. அவர்களுடைய தசைகள் எல்லாம் கிழிந்து தொங்கினது, ஆணிகள் அவருடைய கால்களை கிழித்து கொண்டு போனது, அவர்களுடைய கரங்களை கிழித்து கொண்டு போனது, அவரை மூ வெட்கப்படுத்தினாங்க, அவர்களை அவமானப்படுத்தினாங்க, தலையில கொட்டினாங்க, கன்னத்துல அரைஞ்சாங்க, அவர் மூஞ்சில காரி துப்பினாங்க. இவ்வளோ பாடுகளை அனுபவித்த தேவன் இந்த கசப்பை குடிக்கிறது அவருக்கு பெரிய விஷயமே இல்லைங்க. ஹல்லேலூயா. இவ்வளோ தசை கிளிய அடி வாங்க முடியுமா இருந்தா, கைகள் கால்கள் உடைத்து கொண்டு போகத்தக்கதாக ஆணிகளை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியுமா இருந்தா, இந்த தண்ணியை குடிக்கிறதுல என்னங்க இருக்கு? ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அவருக்கு குடிச்சிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. ஏனென்று சொன்னா இங்க நாங்க வார்த்தையை தெளிவாக நாங்கள் வாசிக்கிற பொழுது வசனம் சொல்லுகிறது, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் கசப்பே வேணான்னு சொன்னாருங்க. அங்க நாங்க பழைய ஏற்பாட்டில நாங்கள் பார்க்கிற பொழுது யாத்திராகமம் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே பார்க்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய தேவன் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார். அப்படி என்று சொன்னா மனிதனுக்குள்ள இருக்கிறதான அந்த கசப்பு, அந்த விரோதங்களை மாற்ற முடியும் என்று அங்கு கற்றுக் கொடுக்கிறார். இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது கசப்பே வேணான்னு சொல்றாருங்க. ஹல்லேலூயா. அப்ப இந்த கசப்பை குறித்து நாங்க மத்தேயு புத்தகத்திலே பார்க்கிற பொழுது பாருங்க, இங்கே சொல்லப்படுகிறது, கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ருசி பார்த்து குடிக்க மனதில்லாதிருந்தார். ஹல்லேலூயா. ருசி பார்த்து மனதில்லாம இருக்கிறார் தாங்க வேதம். அவர் குடிக்கலன்னு சொல்லல, அவருக்கு மனசு இல்லைங்க. ஏன்னு சொன்னா ஜனங்களுக்கு இடையில இருக்கிறதான இப்ப இவரை சிலுவையில அறையப்பட்ட பொழுது இவர் மேல ஜனங்களுக்கு ஏற்பட்டதும் ஒரு கசப்பு தாங்க. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் புரிந்து கொண்டார், இந்த ஜனங்களுக்கு இடையிலே பெரிதான ஒரு கசப்பு இருக்கிறது, இந்த கசப்பை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அங்கு பழைய ஏற்பாட்டிலே நாங்கள் பார்க்கிற பொழுது தேவன் கற்றுக் கொடுக்கிறார், ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிறதான கசப்பை மாற்ற முடியும் என்று கற்றுக் கொடுக்கிறார். இங்க நாங்க புதிய ஏற்பாட்டில் வருகிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிறார், ஒரு மனுஷனுக்குள்ள கசப்பே வேணான்னு சொல்றாருங்க, கசப்பே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அப்ப இந்த கசப்பு அப்படிங்கிறதை குறித்து நாங்க இன்னும் பார்ப்போமா இருந்தா, இந்த கசப்பு அப்படிங்கிறதுங்க எங்களால மன்னிக்க முடியாத தன்மையா இருக்கிறது. ஹல்லேலூயா. என்றைக்கு உங்களால மன்னிக்க கூடிய தன்மை உங்களுக்குள்ள வருதோ அன்னைக்கு தாங்க உங்களுக்குள்ள இருக்கிற கசப்பு உங்களை விட்டு போகும். ஹல்லேலூயா. நீங்க மன்னிக்க பழகிட்டீங்கனாலே உங்களோட வாழ்க்கையில நீங்க வெற்றி பெற்றுவீங்க. ஹல்லேலூயா. என்னைக்கு நாங்க மன்னிக்க பழகுறோமோ, என்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டோமோ அன்னைக்கே அவர் மன்னிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. ஆவியானவர் வழியாய் அதை எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறாரு. ஆகையினாலே இந்த நாளுமாய் கூட எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, யாரையாவது குறித்து உங்களுக்குள்ள ஒரு வேதனை இருக்குங்களா? யாரையாவது குறித்து உங்களுக்குள்ள ஒரு துக்கம் இருக்குங்களா? அப்படி இல்லைன்னா யாராவது செய்த ஒரு காரியத்தை உங்களால இன்னுமே மன்னிக்க முடியலையா? அந்த நாள்ல நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க அவங்கள மன்னிப்பீங்களா இருந்தா கர்த்தர் உங்களை மன்னிக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் மன்னிக்கப்படுகிற நீங்க மன்னிக்கிற பொழுது உங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுங்க. ஹல்லேலூயா. நீங்க மன்னிக்கிற பொழுது ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிப்பாருங்க. ஆமென். ஆண்டவர் இப்பயும் உங்களை நேசிக்கிறார். ஆனா நீங்க ஒருத்தரை மன்னிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், அப்பாவுக்கு பெரிய ஒரு சந்தோஷம் வந்துரும். என்னுடைய பழக்கம் என் பிள்ளைக்கு வந்துருச்சு. ஹல்லேலூயா. நான் எனக்கு நான் என்ன சொல்லி கொடுத்தேனோ அதை என் பிள்ளை புடிச்சு கொண்டான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னு சொன்னா தனது பிள்ளைகளை குறிச்சு, உங்களை பிள்ளைகளை குறிச்சு, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை திருமணம் முடிச்சவங்களா இருந்தா உங்களோட பிள்ளைகளை குறிச்சு நீங்க எடுத்துக்கீங்களா இருந்தா உங்களோட பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அந்த காரியத்தை அவங்க புடிச்சுக்கிட்டாங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ரொம்ப சந்தோஷப்பட, ஐயோ நான் சொல்லி கொடுத்ததை என் பிள்ளை புரிஞ்சுக்கிட்டான். சில வேளை ஸ்கூல்ல டீச்சர்ஸ் சொல்லி கொடுக்குற அளவுக்கு உங்களால சொல்லி கொடுக்க முடியாதுதான், ஆனா உங்களால சொல்லி கொடுத்ததை உங்க பிள்ளை புடிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதே போலதாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விஷயத்தை நீங்க பிடிச்சு கொள்ளுவீங்களா இருந்தா ஆண்டவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். உங்களை குறித்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். என்னோட பிள்ளை, என் பிள்ளை நான் சொல்லி கொடுத்ததை பிடிச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் இந்த இடத்துல கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க, எங்களுக்கு பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டு. அப்ப எங்களுக்கு மன்னிக்க நாங்க கற்றுக்கொள்வோமா இருந்தா இப்படியாய் உங்களுடைய இருதயத்துல இருக்கிறதான இந்த கசப்பான தன்மைகள், இந்த வேதனைகளை எடுத்து போட ஒரு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். அப்ப நாங்க பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிற பொழுது இங்கு கசப்பை மாற்ற முடியும் என்று தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டுக்குள்ளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் நாங்கள் வருகிற பொழுது ஒரு மனுஷனுக்குள்ள கசப்பே வேணான்னு சொல்லுதுங்க. ஹல்லேலூயா. இந்த இடத்துல வசனம் அழகாய் சொல்லுதுங்க, அவர் அதை குடிக்க மனதில்லாது இருந்தார். ஆமென். அவருக்கு அவ்வளோ பாடுகளையும் அவ்வளோ கஷ்டங்களையும் அவரால் அனுபவிக்க முடியுமா இருந்தா இந்த கசப்பை குடிக்கிறது அவருக்கு பெரிய பிரச்சனையே இல்லைங்க. குடிச்சிட்டு போய்கிட்டே இருந்திருப்பாரு. ஆமென். ஆனா இவர் இந்த இடத்துல கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் தான். இல்லாட்டி இந்த கசப்பு குறிச்சுங்க பேசியிருக்கவே மாட்டாங்கங்க, வேதத்துல சொல்லியே இருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அது ஒரு சாதாரண ஒரு விஷயம், தண்ணி தானே குடிக்க கொடுத்தாங்கன்னு விட்டுருப்பாங்க. ஆனால் தேவன் இங்கு கற்றுக் கொடுத்த சில விஷயங்களை நாங்கள் தியானித்து பார்க்கணும். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நாள் அப்படியான கசப்பு உங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா அந்த கசப்புகளை விட்டு இந்த நாள்ல நீங்க விலகி வருவீங்களா இருந்தா இந்த நாளிலே கர்த்தர் உங்களை கொண்டு பெரிதான வல்லமையான காரியங்களை, அற்புதமான அதிசயமான காரியங்களை உங்களை கொண்டு இந்த உலகத்திலே செய்ய போகிறார். விசுவசிங்க, விசுவசிச்சா ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென். God bless you.